Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில புக்கை வந்து நம்ம வாங்குவோம். அதை வாங்குறதுக்கு ஆர்டர் போட்டுருவோம். ஆர்டர் போட்டதுக்கப்புறம் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், அந்த புக் எப்போ வரும், வந்ததும் வந்து படித்து முடிச்சிருவோம், வந்த உடனே எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் வந்து அந்த புக்கு ஆர்டர் போட்டு அது டெலிவரி ஆகிறதுக்காக வெயிட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, 3-4 டேஸ் அந்த வரைக்கும் அந்த ஆர்வம் நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புக்கை கையால் கூட எடுத்து பார்க்க மாட்டோம், சரிங்களா? ஏன் அப்படின்னா இது எல்லாருக்குமே உள்ளது தான். ஏன்னா எனக்கும் அப்படி தான் இருக்குது, சரிங்களா? இந்த சாய்ஸ் புக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து சார் ஆர்டர் எடுத்தப்போ நான் வாங்காமல் விட்டுட்டேன். திரும்ப நான் கேட்கும்போது அவங்க வந்து புக்கு ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப நான் செகண்ட் ப்ரிண்டில் தான் நான் வாங்கினேன். அப்போ நான் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தப்பட்டுச்சு, வாங்கியிருந்தா நேரம் படிச்சிருக்கலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட இந்த புக்கு வாங்கி எனக்கு 10 நாள் ஆக போகுது. நான் இன்னுமே அதை ஓப்பன் பண்ணி பார்க்கல. கால்ஃபர் வந்துருச்சு, எப்பயாவது இதை எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு தான் இந்த புக்கை நான் வந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 40 தலைப்புகள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு தலைப்பு நான் பார்த்தா கூட 40 நாளில் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணி தான் நான் வந்து இதை எழுதவே ஆரம்பிச்சிருக்கேன், சாரி பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் வந்து நான் தமிழுக்கும் மேக்ஸையும் நான் நைட் ஸ்டடியில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போது நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை பார்த்தோன்னா ஜிஎஸ்க்கு அப்படின்னு டே ஃபுல்லாக நம்ம ஒதுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜிஎஸ்க்கு வந்து சயின்ஸை எடுத்துகிட்டு சயின்ஸ் இல்லாமலே நம்ம வந்து 120 லெசன்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம மினிமம் வந்து எப்படி அந்த 120 லெசன்ஸுமே வந்து ஹையர் ஸ்டாண்டர்டும் லோ ஸ்டாண்டர்ட் ரெண்டுமே தான். ஒரு நாளைக்கு வந்து ஹையர் ஸ்டாண்டர்டில் ஒரு லெசனும் லோ ஸ்டாண்டர்டில் ஒரு லெசனும் முடித்தா தான் நம்ம 60 நாளைக்குள்ள 120 லெசனையும் முடிக்க முடியும். திரும்ப வந்து இதுக்கு அந்த 10 நாளில் நம்ம ரிவிஷன் பண்ணிக்க முடியும். அதனால் நான் வந்து தமிழையும் மேக்ஸையும் நைட் ஸ்டடிலையும் மார்னிங் ஸ்டடிலையும் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சுக்கிறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஏபிஜிபி தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஏபிஜிபி ஆரம்பிச்சிருக்கேன்னா இது நமக்கு ரீசனிங்லேயுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த டாப்பிக்கை வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவீதம், அளவியல் இதெல்லாத்தையும் வந்து பார்த்த டாபிக்ஸை திரும்ப திரும்ப பார்ப்போமே தவிர பார்க்காத டாபிக்ஸ் வந்து நம்ம வந்து எப்போவுமே பார்க்குறது கிடையாது. நம்ம எத்தனை பேர் வந்து எக்ஸாம் ஹாலில் போயிட்டு அளவியல் 2D 3D formulas தெரியாமல் மறந்து போயிட்டு எத்தனை மார்க்கை மிஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ வந்து கொஞ்சம் ஈஸி அண்ட் டஃப்னு கிடையாது, பார்க்காத டாப்பிக்கை பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த புக்கை வந்து நான் எடுத்திருக்கேன். கடல் கணிதம் புக்கை வந்து மொத்தம் வந்து 10 புக் இருக்குது. நான் வந்து ஒரு புக்குக்கு 10 டேஸ் அப்படின்னு 90 டேஸ் நான் கூட நான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து அதை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. இப்போ காஃபி வந்துருச்சு. எப்பயாவது இந்த புக்கை நான் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த புக்கு வந்து நான் போன குரூப் 4க்கு வாங்கினது. அதுக்கப்புறமும் 1 இயர் வரப்போகுது. நான் இன்னும் அந்த புக்கை எடுத்து பார்க்கல.
இப்போ தான் வந்து மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். பார்க்க முடியுதான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு புக்குக்கு வந்து மினிமம் வந்து 3 டேஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா 10 புக்கை 30 நாளில் முடிக்கலாம். மறுபடியும் வந்து அடுத்த மாதம் வந்து ரிவிஷனுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து 2 டைம்ஸ் பார்த்துட்டு போனால் தான் நமக்கு வந்து எல்லாமே வந்து ஸ்டோராக இருக்கும். பத்து மட்டும் இல்லாமல் இந்த 60 நாளுக்குள்ளே ஒரு 2 டைம்ஸ் இந்த சாய்ஸ் அகாடமி புக்கை நான் பார்த்துட்டு ப்ளஸ் அந்த 10 டேஸில் முக்கியமான ஃபார்முலாஸ்லாம் வந்து ரீகால் பண்ணிட்டு போகணும்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இந்த தடவை மேக்ஸில் வந்து ஒரு 25 வந்து நான் ரீச் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல வந்து என்னோடய டார்கெட்டில் வந்து நான் வச்சுருக்கேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.